Hello friends, welcome back to Shabiya's lifestyle. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி இடித்த சாம்பார் தாங்க செய்ய போகிறோம், மாதம்பட்டி ரங்கராஜ் ஸ்பெஷல். ஸோ அந்த சீரீஸில் இன்றைக்கி ஃபஸ்ட் நம்ம சாம்பார் ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 கிராம் அளவு துவரம்பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 300 மில்லி அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிட்டேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை ப்ரெஷர் குக் பண்ணி வச்சிடலாம். ஒரு 3 விசில் மட்டும் எடுத்துடலாம். ஸோ இது ரெடி ஆகட்டும். நம்ம இப்போ வந்து மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ரேஷியோவில் மிளகு, சீரகம், வெந்தயம், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பச்சரிசி. ஸோ இது எல்லாமே நல்லா கருகி விடாமல் வறுத்துக்கோங்க. ஸோ வறுக்கும் போதே நல்ல மணமாக இருக்கும். சாம்பாரில் இந்த மணம் வந்து நல்லாவே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது ஆறட்டும். இந்த மசாலா வறுக்கும் பொழுதே உங்கள்கிட்ட வர கொத்தமல்லி இருந்தால், தனியா விதை இருக்கு இல்லையா, அது இருந்தால் அது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இல்லாதனால நான் வந்து தனியா தூள் இருந்தது, அது ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இந்த மசாலாலே மிக்ஸ் பண்ணிக்கிறேன் அந்த சூட்லேயே. ஸோ அதே கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு வரமிளகா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நல்லா வந்து வறுத்துக்கோங்க. ஸோ கருகி விடாமல் வறுத்துக்கோங்க. இது ஒரு 2-3 செகண்டே போதும். நல்லா படப்படன்னு சவுண்டு வந்தோடனே நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாமே சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ், அதை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கக்கூடிய எண்ணெய் வந்து கருவேப்பிலை இதையுமே ஆட் பண்ணி நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா இடித்து செய்வாங்களாம். ஸோ அது வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்து மிக்சியில் போட்டுக்கலாம். ஸோ ஒரு கடாயில் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, ஸோ பெரிய வெங்காயம் ஒன்று நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு கொஞ்சம் இடித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை நல்லா வந்து வதங்க விட்டுக்கோங்க. ஸோ இந்த டைமில் உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ் எது சாம்பாரில் உங்களுக்கு போட்டால் என்னென்ன பிடிக்குமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் முருங்கைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். மாங்காய் இருந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ நான் இருக்கிறத மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையுமே நல்லா ஒரு கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருக்கோம் இல்லையா பவுடர், அது வந்து நமக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். ஸோ அதையுமே இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மணமாக இருக்கும் சாம்பார் இந்த மாதிரி செய்யும் பொழுது. ஸோ இந்த சூட்லேயே நீங்கள் கொஞ்சம் பெருங்காய தூளையும் சேர்த்து அடிச்சுக்கணும். ஸோ கலந்து கொடுத்துக்கோங்க. ஸோ ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கனால ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ண விடுங்க. ஸோ நம்மளுடைய ப்ரெஷர் குக்கரும் நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம். விசில் வந்துடுச்சு. விசில் வந்த பிறகு லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சு விட்டுட்டு நம்ம வந்து இந்த வெஜிடபிள்ஸ் வந்து வதங்கின பிறகு அதில் ஆட் பண்ணிக்கலாம்.
குக்கரில் கம்ப்ளீட்டாக விசில் அடங்கின பிறகு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி தக்காளி எல்லாம் கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்ட பிறகு நம்ம இந்த வெஜிடபிள்ஸில் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு வந்து கொதிக்க விடுங்க. கொதித்த பிறகு, அதாவது ஒரு கொதி வந்த பிறகு நம்ம வந்து ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதை நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம புளி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்ச பிறகு நல்லா வெஜிடபிள்ஸ் எல்லாம் வெந்துட்ட பிறகு நீங்கள் பார்த்து ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியது தான். ஸோ இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருந்தது. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நல்லா மணமாக இருந்தது, டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்தது. ஸோ நல்லா கொதிக்க விடுங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாமே கொஞ்சம் நல்லா வேக விடுங்க. ஸோ நல்லாவே நமக்கு வெந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிடலாம். ஸோ பார்க்க மட்டும் இல்லைங்க, சாப்பிடவுமே அவ்வளோ ருசியாக இருந்தது. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ யார் யாரெல்லாம் இடித்த சாம்பார் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது பெரிய ரெசிபியெல்லாம் இல்லை, பட் இருந்தாலுமே குட்டி குட்டி ப்ராசஸ் எல்லாமே இருக்குது இல்லையா? ஸோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு செய்யும் பொழுது இன்னுமே நல்லா நமக்கு பர்ஃபெக்டான சாம்பார் நமக்கு கிடைக்கும். Thanks for watching.